ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். அண்ணா வந்துட்டு கோயம்புத்தூரில் இருக்கார். அண்ணா வந்துட்டு கோயம்புத்தூர் குசுமன் ஹரிகுமார்னு சொல்லிட்டு அண்ணா வந்துட்டு சேனல் வச்சுருக்காங்க. அண்ணா வந்துட்டு சேலத்தில் வந்துட்டு ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார். அப்போ வந்துட்டு என்னுடைய ஞாபகம் வந்திருக்க மாட்டேங்குது. அண்ணா வந்துட்டு எனக்கு கால் பண்ணி பேசுனாங்க. இந்த விவசாயி சந்திச்சதுக்கு அவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்துட்டு ஒரு வேலை விஷயமா சேலத்துக்கு வந்தேன் இன்னைக்குன்னு பார்த்து. அண்ணாவை பார்க்கறதுக்கு பத்து கிலோமீட்டர் முன்னாடி இருந்தார். அதனால் வந்துட்டு சரி அண்ணாவை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பத்து கிலோமீட்டர் தள்ளி அண்ணாவை வந்து பார்க்கறதுக்கு வந்தேங்க. அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு நான் சரவணன் பி விவசாயி பேசுகிறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு தெரிவிங்க. இவரு வந்துட்டு உங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவார்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கோயம்புத்தூர் குசுமன் ஹரிக்குமார். அஹ் சேலம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். திடீர்னு நம்ம விவசாயி சரவண ஞாபகம் வந்துச்சு. ஒரு ஃபோன் பண்ணேன், உடனே வந்துட்டாப்புல. நம்மளோட ஃபோனை கேட்டு ஃபோனை கூப்பிட்டோடனே வந்துட்டாப்புல. ரொம்ப நன்றி சரவணா. எல்லாரும் நம்ம சரவணா தம்பிக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அவர் வந்துட்டு மேலும் மேலும் வளரணும். எல்லாரும் விவசாயத்துக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி,
ஓகேவா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்திப்போம் அடுத்த வீடியோவில். மீண்டும் சந்திப்போம். பாய்.
Okay bye.
Okay bye.
Okay.